வணக்கம். P R D news twenty four வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் அன்னம்பாளையம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் சிறப்பான முறையில் நான்காம் நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த செய்தி தொகுப்பு.
செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அன்னம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலையில் கரக ஊர்வலத்துடன் தொடங்கப்பட்ட இந்த விழா ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய நிர்வாகிகள் கே பாரதி தலைவர், கே சி சேகர் செயலாளர், கே நாராயணன் பொருளாளர், ஏ குணசேகர் துணைத் தலைவர், ஏ எஸ் தனசேகரன், ஏ செந்தில்குமார் துணைச் செயலாளர், P S Amirthalingam, T S Babu, N K Suresh Babu, V Arun, T Sukumar, G Raja, K Vadamalai, C Sankaran, T Ramesh, P Vinayagam மற்றும் விழா கமிட்டி உறுப்பினர்கள் மகேந்திரன், சரவணன், சண்முகம், சிவா, மணிகண்டன், அருண்குமார், ரவீந்திரன், ஹரிக்குமார், பாலாஜி, லோகேஷ், யுவன்ராஜ், சுரேஷ், கிருஷ்ணா, தயாளன், சதீஷ்குமார், சரத்குமார் ஆகியோர் ஒன்றிணைந்து இந்த அற்புதமான அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு விழாவை சீரும் சிறப்போடு நடத்தி வருகிறார்கள். இதில் ஏராளமான பொதுமக்களும் குறிப்பாக அன்னப்பாளையம் பகுதியில் வசிக்கின்ற அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள் என்பது சிறப்புமிக்க சிறப்பு.
ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையில் இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து அன்னம்பாளையம் பகுதியில் வசிக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து பண உதவி, பொருள் உதவி, உடல் உழைப்பு அனைத்தையும் கொடுத்து இந்த விழாவை சீரும் சிறப்போடும் நடத்தி வருகிறார்கள். இதில் நாட்டாண்மைதாரர்கள், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், குறிப்பாக இளைஞர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த விழாவை ஒற்றுமையுடன் நடத்தி வருகிறார்கள். இன்று நடைபெற்ற இந்த பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக பரதநாட்டியம் ஆடி காட்டிய குழந்தைகளுக்கு தனித்தனியாக நாட்டாண்மைகள் சார்பாக அந்த குழந்தைகளுக்கு மரியாதை செய்யப்பட்டு நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள். வருகை புரிந்து பார்வையாளராக பார்வையாளராக பார்த்த அனைவரும் இந்த குழந்தைகளுடைய இந்த அற்புதமான பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டுகளித்து கைத்தட்டி ஆரவாரம் செய்து அந்த குழந்தைகளை மனதார வாழ்த்தினார்கள். மேலும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளை பெற்று இன்னும் பல சாதனைகள் பெற வேண்டும் என்று வந்திருந்த அனைவரும் அந்த குழந்தைகளை மனதார பாராட்டினார்கள் என்பது சிறப்பு.
சிதம்பரம் எஸ் மூர்த்தி.